பார்க்கிங், லப்பர் பந்து மாதிரியான ஹிட் படங்களை கொடுத்த ஹரிஷ் கல்யாண் நூறு கோடி வானவில், டீசல் அப்படிங்கிற படங்கள்லாம் நடிச்சு முடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் லிஃப்ட் படத்தை டைரக்ட் பண்ண வினித் வரப்பிரசாத் டைரக்ஷனில் ஹரிஷ் கல்யாண் அவருடைய பதினஞ்சாவது படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அது மாதிரியான ரூமர் பரவிட்டு இருந்துச்சு. இது பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் போஸ்ட் ஒன்று வெளியிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்தில் ஹீரோயினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரீத்தி முகுந்தன் நடிச்சிட்டு இருக்காங்க. மலையாள நடிகரான செம்பியன் வினோத்தும் தெலுங்கு நடிகரான சுனிலும் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போர் தொழில் படத்தை டைரக்ட் பண்ண விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் தனுஷ் புதுசாக ஒரு படத்தில் நடிக்க போகிறதாகவும் அந்த படத்துக்கு அறுவடை அப்படின்னு தலைப்பு வச்சிருக்கிறதாகவும் இந்த படத்தை தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் அப்படிங்கிற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்டாக வெளியே இருந்துச்சு. இந்த நிலையில் அதே வேல்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிப்பில் மாரி செல்வராஜ் தனுஷ் காம்போல புதுசாக ஒரு படம் உருவாக மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வெளியிட்டிருந்தாங்க. இதனால தனுஷ் விக்னேஷ் ராஜா காம்போல உருவாக போகிற படத்தை கைவிட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வெளியாயிட்டு இருந்துச்சு. ஆனால் அது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வெளியே இருக்கு. இப்போ ஆக்சுவலாக படத்தை டிராப் பண்ணல. தனுஷ் ஹிந்தியில் தேரே இஷ்க் மேன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதே சைடு குபேரா, இட்லி கடை படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. அதனால இந்த ஷூட்டிங்கை இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பெண்டிங்கில் தான் வச்சிருக்காங்களாம். எஸ்டிஆரோடைய நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை பார்க்கிங் படத்தை டைரக்ட் பண்ண ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்க ஒரு தனியார் காலேஜில் ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். இந்த நிலையில இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாய் அபியங்கர் அப்படின்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டொவினோ தாமஸ் நடிச்சிருக்க நரிவேட்டை படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வர மே பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை அனுராஜ் மனோகர் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் தமிழ் நடிகரான சேரன் முதன் முதலாக மலையாளத்தை நடிக்கிற படம். Hanumankind தளபதி படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் லீக் ஆகிட்டு இருக்கு. அது எந்த வகையில் உண்மை அப்படின்னு தெரியல. ஹெச் வினோத் டைரக்ஷனில் தளபதி நடிச்சிட்டு இருக்க படம் தான் ஜனநாயகன். இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, பாபி தியோல் இவங்க எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் அடுத்த வருஷம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தில் ரேப் பாடகரான Hanumankind இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் லீக் ஆகிட்டு இருக்கு.